இந்த வீடியோவில் தை அமாவாசை அன்று
1008 காய்கறிகள் கொண்டு சமையல் செய்து படையலிட்டு வழிபடுவது எப்படி என்று இப்போது பார்க்கலாம்.
2024 பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் அமாவாசை திதி உள்ளது. இந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்யலாம்.
அமாவாசை விரதத்தன்றும் திதி என்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து 1008 காய்கறிகள் கொண்ட சமையல் செய்து படையலிட்டு முன்னோர்களின் ஆசி பெற முடியும். அந்த வகையில் 1008 காய்கறிகள் வாங்குவதும் சமைப்பதும் சாப்பிடுவதும் சாத்தியமில்லாத ஒன்று. ஆனாலும் புராண காலத்தில் கற்புக்கரசியான அருந்ததி 1008 காய்கறிகள் கொண்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு விஸ்வாமித்தர் முனிவருக்கு அன்னதானம் வழங்கி ஆசி பெற்றாள். வசிஷ்டரின் மனைவி அருந்ததி சமயோசித புத்தியும் இல்லற தர்மமும் அறிவாற்றலும் பெற்றவள். வசிஷ்டர் தன் முன்னோர்களின் நினைவு தினமான திவச நாளில் விஸ்வாமித்தர் முனிவரை தன் குடிலுக்கு சாப்பிட அழைத்தார். அதற்கு விஸ்வாமித்தர் 1008 வகை காய்கறிகள் கொண்ட படையல்தானே, மதிய வேளையில் சாப்பிட வருகிறேன் என்று கூறிவிடுகிறார். வசிஷ்டருக்கோ பயம் வந்துவிட்டது. விஸ்வாமித்தர் வேற பயங்கர கோபக்காரர். 1008 காய்கறிகள் கொண்ட சமையல் என்று கூறிவிட்டு போகிறாரே, 1008 வகை காய்கறிகளுக்கு எங்கே போவது என்று புலம்பிக் கொண்டு தன் குடிலுக்கு சென்று தன் மனைவியிடம் கூறுகிறார். நான் சமைத்து விடுகிறேன், அவரை சாப்பிட அழைத்து வாருங்கள் என்று அவரது மனைவி அருந்ததி கூறுகிறாள். விஸ்வாமித்தரும் சாப்பிட அமர்கிறார். சாப்பிடும் இலையில் 10-15 காய்கறிகள் வகைகளே இருந்தன. விஸ்வாமித்தர் கோபத்துடன், வசிஷ்டரே, இலையில் 1008 வகை காய்கறிகள் இருக்கும் என்று எண்ணி வந்தேன், இவைகள் மட்டும்தான் இருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு அருந்ததி, தங்களுக்கு தெரியாதது என்ன? காரவள்ளி சதம் சைவ வச்சிரவள்ளி சதத்ரயம் பனசம் சட்சதம் சைவ சிராத்த காலே வித்தியதே என்று சிராத்த விதி ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டுள்ளதே. பாகற்காய் கறி 100 காய்கறிகளுக்கும், பிரண்டை துவையல் 300 காய்கறிகளுக்கும், பலாப்பழம் 600 காய்கறிகளுக்கும் சமமானது என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. அந்த வகையில் 1000 காய்கறிகளுக்கு சமமான பலாப்பழம், பிரண்டை துவையல், பாகற்காய் கறியை இலையில் வைத்துள்ளேன். மேலும் 8 வகையான காய்கறிகளையும் சமை
தை அமாவாசை அன்று
படையலில் முக்கியமாக பாகற்காய், பிரண்டை துவையல், பலாப்பழம் வைத்து ஏனைய காய்கறிகளையும் சமைத்து வைத்து முன்னோர்களுக்கு படையலிட்டு முடிந்த வகையில் அன்னதானம் செய்து முன்னோர்களின் ஆசி பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.